ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயிறு குறைய மிட் செக்ஷன் நம்ம டோன் பண்ணுறதுக்கு ஒரு 3 எக்ஸசைஸ் பார்க்கலாம். நல்லா காலை வந்து கொஞ்சம் வைடாக வச்சுக்கோங்க. இன்ஹேல் பண்ணும்போது கீழே வரும்போது எக்ஸேல் பண்ணணும், மேலே வரும்போது இன்ஹேல் பண்ணணும். நல்லா நல்லா பேக், எவ்வளோ பேக் போக முடியும் இன்ஹேல் பண்ணணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றதும் முக்கியம். அதனால் நல்லா அப்ஸ்ட்ரைட் வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது கையை நல்லா சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறோம். V stretch crunch. Okay, V stretch crunch. ஸ்ட்ரைட்டாக வாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு மறுபடியும் லைட்டு we stretch crunch. அது மாதிரி ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. We stretch crunch. இதே மாதிரி நிறைய ரிப்பிட்டேஷன் வந்து 2 sets 25 reps பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.